ஓம் ஈஸ்வரா குருதேவா.
தனது வீடாக கருத வேண்டும். நான் பல மத்தியானம் போறேனுங்க, குழாய் திறந்து விட்டாங்க, போட்டு விட்டாங்க, தண்ணி கேட்க நாம் அறுவடியின் தன்மையை நாம் எடுக்கும்போது ஒரு பெரும் வெள்ளமாக மாற்றி அந்த பெருங்கடலான ஒளிகடலுடன் நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். தனித்து சிறு நீர் வெகு தூரம் செல்லாது. ஆனால் வாய்க்காலை செல்லும் போது சிறு சத்தைகளானால் தடுத்துவிடும். ஆனால் சிறு வாய்க்கால்களாக சென்று அது ஒரு ஓடையாக இருப்பும்போது ஓரளவு சிறிதை பிளந்து செல்லும். ஆனால் பெரு நதியாக போகும்போது அதனுடன் எதைப்பட்டாலும் இட்டுச் சென்றுவிடும். ஆக இதை போன்று நாம் நாம் எடுப்பது ஒரு ஒவ்வொருத்தரும் தனித்து என்று எண்ண வேண்டாம். நாம் ஒவ்வொருத்தரும் எடுக்கக்கூடிய இந்த எண்ண உணர்வுடைய நிலைகள் ஒழுகுண்டு அவர்களுடைய மெய்ஞானியை அறிவொளி கொண்டு நாம் பெரும் அதாவது பெரும் நதியாக நாம் செல்லுகின்றோம். நாம் இதிலே ஒருவர் தப்பி தவறி கீழே விழுந்தாலும் அந்த நதியின் நிலையை கொண்டு கடலிலே சேர்த்துவிடும், அந்த மெய்ஒளியுடன் கடலிலே சேர்த்துவிடும். காரணம், நமக்குள் இந்த உடலை விட்டு யார் சென்றாலும் இந்த ஐக்கிய மனோபாவத்துடன் ஒருவர் இறந்த வீட்டிலே நாம் துக்கத்தை கொண்டாடாதீர்கள். அவர் சரீரத்தில் வாழ்ந்த இந்த துன்பக்கடலில் இருந்து இன்பக்கடலுக்கு செல்கின்றார் என்ற எண்ண உணர்வுடன் இறந்து போன அந்த உடலை விட்டு சென்ற உயிராத்மாவை சப்தரிஷி மண்டலுடன் ஒளி அலையுடன் கலந்து என்றென்று அந்த ஒளி சுடர்கள் விண்ணிலையும் இந்த பூமிக்கும் இந்த உடலான நல்ல உணர்வுகள் தேடும் அந்த உணர்வுகளை ஊடுருவி அந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. இந்த தியானம் இருந்த அந்த உயிராத்மா ஒளியிலே நீங்க செல்லப்பட போகும்போது இந்த நதியினுடைய தன்மைகள் இந்த அலைகளிலே அந்த உயிராத்மாவை விண்ணிலே அந்த ஒளிகடலிலே சேர்த்து அது என்றுமே அந்த சப்தரிசியினுடைய அருள் ஒளியுடன் கலந்து விடலாம். அதற்கு நாம் ஒருக்கணிந்த நிலைகள் வேண்டும். நாம் கடும் தவமிருந்து நான் ஒழுங்கான நிலைகள் நான் விண் செல்வேன் என்றால் அதற்கு ஆற்றல் இல்லை. இந்த புவியின் ஈர்ப்புக்குள் நின்று இந்த உணர்வின் ஈர்த்தலைகள் இங்கே நிறுத்திவிடும். நாம் தனித்து ஆணையை செய்வேன் போனை செய்வேன் என்றால் முடியாது. ஆனால் நம்முடைய உணர்வின் தன்மையுடைய நிலைகள் அனைவருடைய உங்கள் எண்ண அலைகள் ஒருக்கிணைந்த நிலைகள் வேண்டும். ஆனால் ஒரு குடும்பத்தில் உள்ளவருடைய நிலைகளும் அந்த குடும்பத்தில் உள்ளவருடைய உணர்வுகளும் நம்முடன் கலக்கப்படும் இந்த ஆற்றல் மிக்க நிலைகளுடன் நம்முடைய எண்ணங்களும் சேர்த்து, ஏனென்றால் ஒவ்வொருவரும் நாம கலந்து கொள்கின்றோம். இதை போன்று ஒவ்வொருத்தரும் தயவு செய்து இந்த கூட்டு தியானங்கள் செய்ய போகும்போது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. நாம எடுத்து மனப்பூர்வமா அது பெற வேண்டும் என்று ஏங்கி உணர்வை செலுத்துங்கள். சிறிது காலம் நீங்க பழகிட்டால் போதும். நீங்க யாரை ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் உடனே ஆத்ம செய்து உங்க துன்பங்கள் நீங்கும் என்று நீங்க சொல்லுங்க. அவங்க சொன்ன கஷ்டம் ஐயோ இப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டாம். யாராவது எனக்கு பாவி இப்படியெல்லாம் எனக்கு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று உங்கள்கிட்ட கேட்டால் அந்த பாசத்தாலே உணர்ச்சிவசப்பட்டு தாக்கும் உணர்வுடன் பேசிவிட வேண்டாம்.
அந்த மகரிஷின் அருள் சக்தி நான் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஆத்ம சுத்தி செய்து கொண்டு உங்களுக்கு எதிரியா உள்ளவர்கள் நாளை நன்மை செய்யும் உணர்வு நிச்சயம் அவருக்கு தோன்றும் என்று ஆத்ம சுத்தி செய்து கொண்டு நீங்கள் சொல்லுங்கள். உங்க வாக்கு நிச்சயம் பலிக்கும். பிறருடைய துன்பத்தை ஊட்டுவதும் அவர் உணர்வுகள் அவர் அறியாது இயக்கக்கூடிய நிலையே. ஆனால் இதை போன்ற உணர்வுகளை நாம் ஒவ்வொரு நிமிஷம் நாம் ஆயுதமாக எடுக்கப்படும் போது நமக்கு பெரும் கவசமான அந்த ஓசான் தரை என்று சொல்லுகின்றார்களே பூமிக்கு, இதை போன்று நம்மளை கவரும் ஆத்ம சக்தியுடைய நிலைகள் ஒவ்வொரு நிமிஷத்திலும் இந்த உணர்வை பெரும் தரையாக மாற்றி என்ன நாம் வாழ்க்கையில எந்த நிலைகள் எந்த நிலைகளை நாம் நடைபோட்டாலும் பிறருடைய உணர்வு நாம் துன்ப உணர்வு, அதாவது ஒரு ஆக்சிடென்ட் பார்க்கிறோம், அந்த உணர்ச்சிகள் நமக்கு ஊடுருவி செய்யாது. அதற்கு பின் நம் எண்ணம் அவரை காப்பாற்றும் உணர்வை ஓட்டும். அதனால இதை பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் இந்த நன்மையுடைய நிலையை பயன்பட வேண்டும் என்று நிறைவு செய்கின்றேன். எல்லாரும் ஒன்று போல ஓம் ஈஸ்வரா என்று. அப்புறம் நான் தனித்து இந்த கூட்டம் போனது எல்லாரும் அவரவர்கள் வீட்டுக்கு போக வேண்டும் என்று சென்று விட்டார். அப்புறம் நான் விவரங்களை சிலருக்கு நாளைக்கு செய்ய வேண்டியதை சொல்லுகின்றேன். ஓ, நான் இந்த வெளியூர்ல இருக்கிறவங்க பூரா இங்க இருக்கிறாங்க. இப்ப அவசரமா இங்க இருக்கக்கூடியவங்க சென்றாலும் இங்க இருந்து ராத்திரி கொஞ்ச நேரம் சில உபதேசங்களை தனியா கொடுக்கும், கேள்வி பதில் கேட்க வேண்டியவர்கள் கேட்டுக்கொள்ளலாம். நாளை இன்னைக்கு ஏன்னா நான் நாளைக்கு பேசுறதுன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் உங்களுக்காக அவகாசத்தை கொடுக்கின்றேன். இப்போ எல்லாரும் இந்த தியானம் முடிஞ்ச பிற்பாடு வெளியூருக்கு செல்றவங்க முதல்ல வரி ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஈஸ்வரா குருதேவா.
அகஸ்தியா மகரிஷியின் அருள் சக்தி சக்தி வந்து கலசம் நீருங்கிறது ஜீவிய சக்தி கொண்டு அந்த சக்தி பெறும் பயணத்துல நாம் இருக்கிறோம். அந்த சக்தி பெறுவதற்குண்டான முயற்சியை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்ங்கிற அந்த நிலையை காட்டுது. காட்சியும் அவ்வளவு பிரயோஜனம் இல்லை. அவர் நேரடியாக எதுவுமே அவர்கள் சொன்னதில்லை. ஒரு பொருளை காட்டி அந்த பொருளுக்குண்டான செயலையும் அந்த சந்தர்ப்பத்தையும் நிகழ்த்தி காட்டித்தான் நம்மளை உணர செய்து வந்திருக்காங்க. ஞானிகள் அனைத்துமே காவிய காப்பியங்கள்ல எழுதியது அனைத்துமே இப்போ ஒரு செடி, கொடி, மரம், பொருள் இவைகளை காட்டித்தான் நம்மளுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இன்று நாம் தெய்வ நிலைகளா பார்ப்பது அனைத்துமே நமக்குள் இருக்கக்கூடிய குணங்களையும் சிறப்பு கொண்டு நாம் எந்தெந்த குணங்களை ஏற்றுக்கொள்வோமோ அந்த குணத்துக்கு தக்கவாறு நாம் செயல்படுகின்றோம். அப்படி செயல்படும் போது நம்முடைய அங்கங்களின் அவயங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை உணர்த்துவதற்குத்தான் அந்த சூட்சம நிலைகள் சுவாசத்தை நாம் எடுக்கப்படும் போது நம்ம உணர்வுக்குள் அச்சக்தி இருந்து அந்த உணர்வுகள் வேலை செய்யும் போது நாம் உடல் அமைப்பின் செயல்கள் எப்படி செயல்படுகின்றது, நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் செயலாலே நாம் எவ்வாறு பேசுகின்றோம் என்ற பேருண்மை போட்டுங்க என்ற உண்மையை அறிந்து கொள்வதற்காகத்தான் சாதாரண மக்கள் எழுத்தறிவு இல்லாத போது அக்காலம் இல்லை, பாமர மக்களும் கண்டுணர்ந்து அதை செயல்பட்டு தெரிந்து கொள்வதற்காக இவ்வாறு அமைத்து அவர் கண்ணுகளே பார்க்கப்படும் போது அதை நினைத்த உடனே அதனின் செயலை தன் அறிவுக்குள் அதை அறிந்துணர்ந்து அந்த ஆற்றல் மிக்க சக்தியை பெறுவதற்குத்தான் எந்த ஞானி அப்பொருளை கண்டுணர்ந்து அப்பொருளின் சுருக்கத்தை அதை அந்த குணங்களின் செயலாக்கலும் நிலை உருவம் அமைத்து அந்த உருவத்தின் பேராலே அதை சொல்லப்படும் போது அதை சொல்லிதான் மற்றவர்களுக்கு தெரிகின்றது. அடுத்து அவ்வாறு சொல்லி வந்த அந்த நிலையை மற்றவர்கள் தெரியப்படும் போது அச்சக்தியின் தன்மை தெரிந்து கொள்கின்றோம். இப்ப நாம ஒரு தெய்வம் செயல்படுகிற தெய்வம் நம்மளுக்கு செய்து என்று சொல்லும் போது நாம் எந்த தெய்வம் செயல்படுகின்றது அந்த தெய்வத்தை நாம் கும்பிட்டு அந்த தெய்வம் செய்து என்று சொல்லுகின்றார்கள். அந்த பூஜிப்பது என்பது என்ன? அந்த தெய்வ குணமான சக்தியை நாம் எடுத்து நாம சுவாசிக்கும் போது நம் உடலுக்குள் அது சென்று அந்த உணர்வுகள் அது நமக்குள் அது அந்த உணர்வுகள் அந்த குணத்தின் நிலையை கொண்டு தெய்வமாக நமக்குள் நின்றேதான் செயல்படுகின்றது. ஏனென்றால் காற்றிலே மிதந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குணத்தின் சக்தியை நாம் சுவாசிக்கும் போதுதான் நமக்குள் நின்றுதான் அந்த செயலை செயல் செய்கின்றது. நாம் சொன்னாலே நாம் கோபமான உணர்வை நாம் சுவாசிக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அது நம்ம உயிரிலே பட்ட உடனே அந்த கோபமான குணத்தின் செயல் தெய்வமாகின்றது. அப்ப நாம் கோபமான நிலையில் நாம் பேசும்போது யாரை நாம் நினைத்து கோபமா பேச சொல்லுகின்றோமோ அச்சொல் கேட்பவருடைய செவிகளில் பட்ட உடனே அங்கேயும் கோபத்தை தூண்டி செய்து அதே நிலையிலே நம்மளை எதிர்க்க செய்கின்றது.
என்ற நிலையும், ஒரு கோபம் அதிகமாக போகும்போது இந்த கோபத்தின் உணர்வுகள் உங்க உடல் பலவீனமாக இருக்கும் போது இந்த கோபத்தின் உணர்வு எடுத்தால் நடுக்கமாகும். அதே சமயம் நீங்க அந்த கோபமான உணர்ச்சியின் தன்மை உங்க பலவீனத்தினாலதான் இச்சொல் கடும் சொல்கள் வருகின்றது. ஏனென்றால் சிந்திக்கும் திறன் இழக்கச் செல்லும் போது ஒருவர் செய்யும் செயலை நாம் பார்த்த உடனே அது தாங்காது, நமக்கு அந்த உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு கோபம் வருகின்றது. அவ்வாறு வரக்கூடிய கோபமோ நம் உடல்களை நடுங்கச் செய்கின்றது. இதே உணர்ச்சிகள் ஒரு வலு கொண்டவனுடைய உணர்வுகளை தாக்கிய உடனே அங்கு வலுகூடி என்னடா சொன்ன அப்படின்னு உதைக்க சொல்லுது. ஆக நாம் எடுத்துக்கொண்ட குணத்தின் நிலைமையும் அது சமயம் இருக்கக்கூடிய உணர்வுகளுக்கு ஒப்ப இந்த உணர்வின் தன்மை பெரிதொரு சதிகளில் பட்ட உடனே அந்த செயல்படுகின்றது. ஆக நாம் ஓங்கார அது அந்த கோபமான உணர்வுகள் அந்த அவருடைய செவிகளில் பட்டு அந்த வலுவுக்கு தக்கவாறு நம்மை தாக்கச் செய்யும். நமக்குள் அந்த கோபமான நம் உடல் வலு இருந்து அந்த கோபமான உணர்ச்சிகள் எடுத்திருந்தால் ஒரு மெலி மெலிந்த ஒருவனை நாம தாக்கி விடுவோம். ஆக வலு கொண்டதுக்குள் அந்த கோபமான உணர்வுகளை எடுக்கப்படும் போது அது வலுகூட்டுகின்றது. பலவீனமானவர்கள் அந்த அந்த கோபமான உணர்ச்சியில் ஒரு சொல் தாங்காதபடி தூக்கப்படும் போது நமக்குள் உடல் முழுவதுக்கும் நடுக்கமாகின்றது, தாங்கும் சக்தி இல்லை இதிலேயும். ஆக நாம் எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் சக்தி தான், அந்த சக்திகளைத்தான் அதற்கு பேர் வச்சு காளி என்று பெயர் வைக்கிறார்கள். ஆக பலவீனமானதைத்தான் அது தாக்கும். தனக்கு சமமா இருக்கக்கூடிய ஒன்றுடன் ஒன்று போர் மோதும் போது இது ரெண்டுமே அது ஒன்றை ஒன்று விட்டு கொடுக்காது. ஆக ஒரு விஷத்தின் தன்மை விஷத்துடன் கலக்கப்படும் போது விஷத்தின் ஆற்றல் ஒன்று சேரும். ஒரு பாலின் தன்மை பாலுடன் சேர்க்கப்படும் போது பாலின் தன்மை ஒன்று சேரும். ஆனால் பாலுக்குள் காரத்தை கலந்தால் என்ன செய்யும்? அந்த பாலின் சத்து இழக்கப்பட்டு காரத்தின் நிலைகளைத்தான் ஓங்கி செயல்படும். இதை போன்றுதான் வலுகொண்ட உணர்வுகள், அந்த காரமான உணர்வுகள் எவர் ஒருவர் அதிகமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்களோ அந்த காரமானதுதான் கோபம். அந்த கோபமான உணர்வுடைய தன்மைகள் அவர்கள் எடுக்கும்போது காரம் காரத்தை தாங்கிக் கொள்கின்றது, அங்கு வலு அதிகமாகின்றது. ஆனால் நாம் பாலை போல எளிமான அது வலுவிழந்த அந்த உணர்வின் சத்தை நம் உடலுக்குள் இருக்கும்போது கா காரமான உணர்வை நாம் எடுத்துக்கொண்டால் அது நம்மை தாங்கும் நிலை அற்று போய்விடுகின்றது. நாம் பதறுவோம், பதற்றுவோம். ஆனால் இந்த சொல்லுகளிலே நமக்குள் எதையுமே ஒரு பாலுக்குள் காரம் விழுந்தால் நாம் குடித்தால் என்ன செய்வோம்? அதை வெறுக்க செய்வோம். இதை போன்று நம்மை அறியாமலே நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை எல்லாம் வெறுத்து நமக்குள் அது பதற்றமாகி நல்ல குணங்கள் நடுக்க நடுங்க ஆரம்பித்து விடுகின்றது. இதை போன்று நிலைகளைத்தான் அந்த தெய்வ நிலைகளை அந்த விஞ்ஞானிகள் உணர்த்தினார்கள்.
அடுத்து இந்த பக்கம்.
முதல்ல சாமி வந்து தாமரை பூல வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி தெரியுது. நல்ல நறுமணம் கிடைக்குது. சாமியினுடைய ஆசி வேணும்னு சொல்லி அவங்களோட பாதத்தை தொட்டு கும்பிடும்போது தொட்டு கும்பிட்டு நிமிர்ந்து பார்க்கும்போது சர்க்குருவா தெரியுது. அப்போ அவரு புன் சிரிப்பா சிரிச்சு அங்க பாரு அப்படின்னு காட்டுறாரு. அங்க பார்க்கப்படும்போது கடல் அலைகள் ஓன்னு சொல்லி இறங்கி வருது. ஆனா தானே அடங்கி அப்படி எப்படி அலைஞ்சு வந்ததோ அதே நிலையோட நிக்குது. மேல மேக கூட்டங்கள்லாம் கூடி வருது, பறவைகள் பறந்து வருது, அதுதான் அப்படியே நிக்குது. தென்னை மரங்கள் ஆடுற மாதிரி இருக்குது, மரங்கள் இதாகுது, ஆனா அதுவும் அப்படியே எப்படி சாஞ்ச மாதிரி நின்னுதோ அதே நிலையில நிக்குது. அப்போ இது என்ன ஈஸ்வரா அப்படின்னு கேக்குறேன். தொடர்ந்து காட்சியை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி உணர்த்துற மாதிரி இருக்கு. அடுத்தால மேல நீர் மட் நீர்நிலைகள் வந்து அதாவது உயர்ந்த இடத்துல இருந்து கீழே நோக்கி பாயிற மாதிரி இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்குது தண்ணி. இதுவும் தெரியுது. திருப்பி என்னன்னு கேட்கும்போது அதை நான் எனக்குள்ளே இது என்னன்னு தெரியல, அப்ப நம்ம உணர்வுக்கு அந்த இதை காட்சிக்கு பொருளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஏக்கமா நினைச்சிட்டே இருக்கிறேன். திருப்பி திருப்பி அது நிறைய அதாவது பொருள் புரியாதவன்னா சில காட்சிகள் எனக்கு மறுபடியும் தெரிஞ்சு கொண்டே இருக்கும்போது சர்க்குரு ஞானகுருமாக ரெண்டு பேருமாக எனக்கு அதை உணர்த்துற மாதிரி தெரியுது. அதாவது.